நம்ம சேனல்ல இது வரைக்கும் யாரும் நம்மளுக்கு எதுவும் சொன்னதில்லை. எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம நண்பர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எப்பவுமே நான் நன்றிகள் சொல்லிட்டே இருப்பேன். இன்னைக்கு கொஞ்சம் வெயில் பரவாயில்லப்பா. நம்ம வந்து பாப்பா வந்து ஆபீஸ் போவா, எப்பவுமே பாய் சொல்வா.
நம்ம பாப்பா வந்து எப்பவுமே இந்த சைடு தான் ஆஃபீஸ் போவாங்க. இந்த மாதிரி கேப்ல போகும்போது பாய் சொல்லிட்டு போவாங்க. பாய் சொல்லிட்டு போனாங்க. ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்றத நான் நம்புறேன். நம்ம வந்து நம்ம சேனல்ல 30,000 பேருக்கு மேல சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இது வரைக்கும் நிறைய பேர் என் கூடவே இருந்து ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. நம்மளோட சேனல் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களோட கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம் எப்பவுமே. நான் வந்து போன மாசம் வந்து நம்ம சாந்தி டேனியல் அப்படின்னு ஒரு ஃபேமிலி வந்து நம்மளுக்கு ஒரு 5 ஃபேமிலிக்கு வந்து அரிசி வாங்கி கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம சேனல் சார்பில் நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். இந்த மாசம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் நோட் புக் வாங்கி கொடுக்கலாம் நம்ம அம்மா அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. காலையில அவங்க வந்து பேசும்போது ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா எப்பவுமே வருஷம் வருஷமே நான் வந்து எப்பவுமே குழந்தைங்க, அப்பா இல்லாத குழந்தை, அம்மா இல்லாத குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நிறைய கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து வருஷம் வருஷம் இந்த லீவில் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸு, பென்சில் அந்த மாதிரிலாம் நான் வாங்கி கொடுக்கறது வழக்கம். இப்போ வந்து நம்ம நண்பர்களும் சேர்ந்து என் கூட சேர்ந்து இணைந்து வந்து செய்கிறாங்க அப்படின்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம வந்து செய்யற விஷயம் வந்து நிறைய பேருக்கு போய் சேருது. அவங்களுக்கு வந்து செய்யணும்னு ஒரு எண்ணம் தூண்டுதல் ஆகுது. நம்ம சேனல் சார்பில் அது ஒரு ரொம்ப சந்தோஷம். ஹாய், how are you அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க பேர் என்னது? வெளிச்சமா இருக்கு, ஒண்ணுமே தெரியல. சக்திவேல். வணக்கம் சக்திவேல், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? அதனால நம்ம இன்னைக்கு காலையில நடந்தது அந்த சகோதரருக்கும் அவங்களோட ஃபேமிலிக்கும் வந்து நம்ம நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். ஐ ஆம் ஃபைன் அப்படின்றாங்க. நாங்களும் நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?